ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மேரேஜ் ஆகி 1 இயர் அப்போ பேபி இல்லாதனால 1 இயருக்கு அப்புறம் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போனோம். அப்போ வந்து முதல் முதல்ல எனக்கு இந்த டெஸ்ட்டு தான் எழுதி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க யூட்ரஸில், சரி ஒன்றுமே இல்லைம்மா, நார்மலாக இருக்குது, நீங்கள் இந்த டியூப் டெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் போய் டியூப் டெஸ்ட் பண்ண போனோம். இது எப்போ பண்ணுவாங்கன்னா பீரியட்ஸ் ஆகி 7வது நாள், கரெக்டாக பீரியட்ஸ் ஆகி 7வது நாள் தான் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம வெஜினல் வழியாக தான் பண்ணுவாங்க, அதாவது பெண் உறுப்பு வழியாக தான் பண்ணுவாங்க. அப்புறம் உள்ளே போய் அவங்க ஒரு ட்ரெஸ் தருவாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனால் எப்படி ஒரு ட்ரெஸ் தருவாங்களோ அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தான் எனக்கு தந்தாங்க. அப்புறம் எனக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எப்படி ஃபஸ்ட்டுனா ஒரு பெரிய ஒரு குழாய் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன இது மாதிரி, பேர் எனக்கு எதுன்னு தெரில, அதை விட்டாங்க. செம்ம வலி. அது வச்ச உடனே எனக்கு சரியான வலி, தாங்க முடியல. அப்புறம் வந்து என்னென்னமோ பண்ணாங்க. வயிறு வலி, நமக்கு பீரியட்ஸ் வந்தால் எவ்வளோ ஒரு வயிறு வலிக்குமோ அந்த மாதிரி ஒரு வயிறு வலி. எனக்கு சீக்கிரம் பண்ணுங்க, என்னால் முடியலை முடியலைன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். அவ்வளோ இது பண்ணாங்க. இந்த ஃபோட்டோவில் காமிச்சிருக்க மாதிரி ஊசியில் தான் அந்த மருந்து வந்து விடுவாங்க. அந்த மருந்து வந்து நம்ம 2 டியூப் இருக்குது, அந்த 2 டியூப்லேயுமே வரணும். ஃபுல்லாகி வந்தால் தான் நமக்கு வந்து டியூப்பில் எந்த அடைப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கேனில் தெரிஞ்சிடும். எனக்கு வந்து அந்த மருந்து 2 டைம் விட்டாங்க. ஒரு டைம் ஃபஸ்ட்டு ஒரு டைம், ரெண்டாவது ஒரு டைம், 2 டைம் விட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கு எதுவுமே இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த 20 நிமிஷமும் நமக்கு வந்து இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு வயிறு வலிக்கும். என்னடா இது வாழ்க்கை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு எனக்கு பண்ணுறதுக்கு, அவ்வளோ ஒரு கஷ்டம். லாஸ்ட்டாக எனக்கு ரிப்போர்ட்டுமே தந்துட்டாங்க. அந்த இது பண்ணி முடித்தோடனே எனக்கு ஒரே தண்ணி தாகம், தண்ணி தாகமாக இருந்துச்சு. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கும், ரொம்ப தண்ணி தாகம் இருக்கும். இந்த ஸ்கேன் சென்டரில் எனக்கு எழுதி கொடுத்தாங்க, பரணி ஸ்கேன் திருநெல்வேலியில். அப்புறம் எனக்கு வந்து இதுதான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட், இந்த எக்ஸ்ரே சொல்லுவாங்களே அந்த மாதிரி. எனக்கு ரெண்டு டியூப்புமே ஃபில்லாக இருந்துச்சு. இதுதான் என்னோடய யூட்ரஸோ நார்மல் சைஸு எல்லாமே எனக்கு நார்மல் தான். ஏதோ ஜீசஸ் புண்ணியத்தில் எனக்கு எதுவோ நார்மலாக இருந்துச்சு. ரொம்ப அழுதுட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க ஸ்கேன் எடுக்கிறவங்கக்கிட்டேயே. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு நார்மலாக இருக்குதா அக்கா, நார்மலாக நார்மலான்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க நார்மல் தாம்மான்னு சொன்னாங்க. இது வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வேறு என்ன ப்ராப்ளமாக இருந்தால் கூட சரி பண்ணிடலாம், ஆனால் இந்த டியூப்பில் மட்டும் அடைப்பு இருந்தால் சரியே பண்ண முடியாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு அதுவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏசப்பா எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ப்ரேயர் பண்ணிவிட்டு பண்ணும்போது ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தேன் நான். இது பண்ணுற இந்த டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் நல்ல மன தைரியத்தோடு போனாலே போதும், எதுவுமே இருக்காதுன்னு நினச்சிட்டே போங்க, எதுவுமே இருக்காது. ஏன்னா என்னோடய வயசு வந்து 20 வயசு தான். அந்த வயசுலேயே எனக்கு என்னடா இது இவ்வளோ கஷ்டமானலாம் இருந்துச்சு, இதெல்லாம் ஒரு கஷ்டமானு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறது, குழந்த இல்லைங்கிறதுல விட இதெல்லாம் அவ்வளோ பெரிய கஷ்டமாகவே எனக்கு தெரியல. அதனால நான் தைரியமாக போய் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி எனக்கு எதுவுமே இல்லை, இந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் 2 வருஷமாக ஆகியும் குழந்த இல்லை.
கடவுள்கிட்ட தான் ப்ரேயர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோவை முடிச்சுக்கிறேன் நான்.